Hi, welcome to S T Honey family. வாங்க என்னோடய ஸ்டைலில் முட்டை கிரேவி எப்படி ரெடி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். ஒரு வாணல் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நான் நல்லெண்ணெய் தான் ஆட் பண்ணுறேன். உங்கள்கிட்ட எந்த எண்ணெய் இருக்கோ நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பட்டை, ஒரு மூணு கிராம்பு, இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன். பேஸ்ட்டாக அரைக்கல, இஞ்சி பூண்டு தட்டி தான் வச்சுருக்கேன். இதையும் இது கூட போட்டு கொஞ்சம் செவந்து வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். லைட்டாக செவந்துடுச்சு. இப்போது இந்த கண்டிஷனில் நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நான் வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம்னா ஒரு மூணு வெங்காயம் போதும். மூணு அல்லது ரெண்டு போதும். நான் சொல்கிறது நாலு பேர்த்துக்கு. இந்த கண்டிஷன் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு முறை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாகவும் வேலை முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வதங்கிட்டுருக்கு. இது வெங்காயம் வதங்கும் போதே சைட் பை சைடாக நம்ம வந்து தக்காளியை அரைச்சி எடுத்துக்கணும். நான் வந்து ஒரு இப்போ மூணு வெங்காயம் எடுத்தேன்னா ரெண்டு தக்காளி எடுத்துக்குவேன். அந்த மாதிரி எடுத்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுட்டேன். தக்காளியை தக்காளியை அரைச்சி தான் யூஸ் பண்ணுறேன். இதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும், அதாவது அந்த பச்சை வாடைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இது ஓரளவுக்கு நல்லா வதங்கிட்டுருக்கு. இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நான் உப்பு லைட்டாக தான் சேர்க்க போகிறேன், அதிகமாக சேர்க்கலை. எனக்கு இந்த அளவுக்கு இருந்தால் போதும் அப்படின்னு தெரியும் இல்லையா, அந்த அளவு மட்டும் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு லைட்டாக ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள், தக்காளியோட கலர் சேஞ்ச் ஆகிடும். இந்த கண்டிஷனில் நம்ம மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன், மிளகாய் தூள் வந்து ஒன்றரை ஸ்பூன் நான் யூஸ் பண்ண போகிறேன். ஏன்னா நான் வீட்டில் அரைச்ச ம மசாலா தான் இது, மஞ்சள் மிளகாய் தூள் தான். அதனால் காரம் கொஞ்சம் மீடியம் காரமாக தான் இருக்கும். அதனால் ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூடவே உங்கள்கிட்ட கரம் மசாலா இருந்தால் கரம் மசாலா யூஸ் பண்ணலாம், மட்டன் மசாலா இல்லை எக் கிரேவி மசாலா எது வேணாலும் ஆட் பண்ணிடலாம். நான் சிக்கன் மசாலா தான் ஆட் பண்ணுறேன். சிக்கன் மசாலா ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா பச்சை ஸ்மெல் போகணும். எண்ணெய் நல்லா இந்த மசாலா தனியாக எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். ஆனால் ரொம்ப நேரம் ஆகாது, ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே இது ரெடி ஆகிடும். ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷமே அதிகம். பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா ஓரளவுக்கு பிரிஞ்சு வந்துடுச்சு. நம்ம இப்படி திருப்பும்போது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த கண்டிஷனில் நீங்கள் முட்டை வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் லூஸான கண்டிஷனில் வைக்க போகிறேன். அதாவது ரொம்ப திக்காக இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் மீடியம் பதத்தில் நான் ரெடி பண்ண போகிறேன். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ இது வந்து ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இதையும் கொதிக்க விட போகிறேன். ஒரு அஞ்சு நிமிஷங்கிறது அதிகம்தான். தண்ணி கொதி வந்தால் மட்டும் போதும். பார்த்திங்கன்னா கொதி வந்துடுச்சு. இந்த கண்டிஷனில் முட்டையை வந்து வேக வச்சு ஒன் சைடு மட்டும் நான் கீறி வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியுது இல்லைங்களா? இந்த மாதிரி. இப்போது இதை ஒவ்வொரு முட்டையாக நான் இதில் ஆட் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுட்டு தான் ஆட் பண்ணணும். நீங்கள் அப்படியே வச்சுட்டு இது பண்ண வேண்டாம். சிம்மில் வச்சுட்டு ஆட் பண்ணியாச்சு. இப்போது இதில் கருவேப்பிலை தூவி இறக்குனா நம்மளுடைய முட்டை கிரேவி ரெடிங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.